கோடை காலத்தில் ஏற்படும் வெயிலின் தாக்கத்தினால் உணவிற்காக வீடுகளை நோக்கி படையெடுக்கும் வன விலங்குகளின் பரிதாப நிலை வனத்துறையினர் உடனடியாக கண்டுகொண்டு ஐந்தறிவுள்ள ஜீவன் மீது அக்கறை கொள்ளுமா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்து வேப்பூர், கருவேப்பிலங்குறிச்சி, மங்களூர், சேப்பாக்கம், காட்டுக்கூடலூர் ஆகிய பகுதிகளில் கடலூர் மாவட்டம் வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் இயங்கும் காடுகள் அமைந்துள்ளன. இங்கு குரங்கு, மயில், மான், முயல், பன்றி போன்ற பல வனவிலங்குகள் காடுகளை நம்பியே உயிர் வாழ்ந்து வருகின்றன. மேலும் வனவிலங்குகளை பாதுகாக்கவும் காடுகளை பாதுகாப்பதற்காகவும் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வனக்காவலர்கள் நியமிக்கப்பட்டு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வனவிலங்குகளையும் காடுகளையும் பாதுகாத்து வருகின்றனர். வறண்ட காலத்தில் மிரண்ட தாகம் எடுக்கும் மாசி, பங்குனி, சித்திரை என இந்த மாதத்தில் வனவிலங்குகள் அனைத்தும் உணவின்றி தவிக்கும் நிலையில் வனவிலங்குகள் அனைத்தும் கிராமம் மற்றும் நகரத்தில் உள்ள வீடுகளை நோக்கி படையெடுக்கும் பரிதாப நிலை எழுந்துள்ளது. மேலும் ஆறறிவு உள்ள மனிதர்களின் கவனக்குறைவால் அடிக்கடி சாலை விபத்து ஏற்படும் நிலையில் ஐந்தறிவுடைய வனவிலங்குகள் சாலையை கடக்க முடியாமல் விபத்தில் சிக்கி பல வன உயிர்கள் சாலையிலேயே உயிரிழந்து விடுகின்றனர். பல வன உயிர்கள் சாலையிலேயே உயிரிழந்து விடுகின்றன. வனவிலங்குகள் அனைத்தும் சாலை கடப்பதற்கும் வீடுகளை நோக்கி படையெடுப்பதற்கும் ஒரே காரணம் அவைகளுக்கு சரியான உணவு மற்றும் தண்ணீர் கிடைக்காத காரணமாகும். மேலும் வனத்துறையினர் இதனை கண்டுகொண்டு ஆங்காங்கே குட்டையமைத்து அதில் தண்ணீர் இட்டும் அதற்கான உணவுகளையும் அளிக்கப்பட்டு வனவிலங்குகளை காப்பாற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.